வரலாறு. தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோயில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் தென்காசி மாவட்ட தலைநகரான தென்காசியில் அமைந்துள்ள சிவாலயமாகும். இத்தலம் உலகம்மன் கோயில் என்றும் தென்காசி பெரிய கோவில் என்றும் அழைக்கப் பெறுகிறது. கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இரு பக்கமும் துவார பாலகர்கள் காவல் புரிய, உள்ளே கருவறையில் லிங்கத் திருமேனியராய் காட்சியளிக்கிறார் காசி விசுவநாத சுவாமி. இவர் சுயம்புவாக தோன்றிய மூர்த்தி என்றாலும் சற்றே பிரம்மாண்ட தோற்றம் உடையவர். இவருக்கு நாகாபரணம் அணிவித்து விசேஷ அலங்காரம் செய்யப்படும். கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இரு பக்கமும் துவாரபாலகிகள் காவல் புரிய, உள்ளே கருவறையில் ஒரு கரத்தில் மலர் ஏந்தியும் மறு கரத்தை கீழே தொங்க விட்டபடியும் சற்றே இடைநெளித்து புன்முறுவல் பூத்த திருமுகத்தவாய் நின்ற கோலத்தில் ஆனந்த காட்சியளிக்கிறாள் உலகாம்பிகை. இங்கு வழிபடுவது காசி மாநகரில் வழிபட்ட பலன்களை தரும். இங்குள்ள சிவகங்கை தீர்த்தில் நீராடினால் காசியிலுள்ள கங்கை நதியில் நீராடிய புண்ணியம் கிட்டும். இங்கு காசி விசுவநாதரை நாரதர், அகத்தியர், இந்திரன், மிருகண்டு மகரிஷி, வாலி ஆகியோர் வழிபட்டுள்ளார்கள். இந்த ராஜ கோபுரத்தின் ஒன்பது நிலைகளில் இருந்தும் தென்காசியின் இயற்கை அழகை பார்க்க அகலமான பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் உள்ள சிற்பங்களான வீரபத்திரர், ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி, இரண்டு தமிழணங்குகள், ரதி, திருமால், காளிதேவி ஆகியவை உலக பிரசித்தி பெற்றவை ஆகும். முக்கிய திருவிழாக்கள். மாசிமகப் பெருந்திருவிழா பத்து நாள் சிறப்பாக கொண்டாடப்படும். புரட்டாசி நவராத்திரி கொலு திருவிழாவும் ஐப்பசி திருக்கல்யாணமும் ஆவணி மூல தெப்பத் திருவிழாவும் தை அமாவாசை பத்திர தீப திருவிழாவும் முக்கியமானதாகும். நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் மணி வரை.